சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான அன்னை திரிபுர சுந்தரி உடனமர் பசுபதீஸ்வர பெருமான் பெருங்கருணையினாலும் அறந்தரு திருநாவுக்கரச நாயனார் குருவருளினாலும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு எந்த சுவாமிகளை பற்றியோ சன்னதிகளை பற்றியோ இன்னைக்கு பார்க்க போறதில்லை. நிகழ்கின்ற மாதம், அதாவது நடக்கிற மாதம் மாசி மாதம். இந்த மாசியுடைய முக்கியமான சில விசேஷங்கள் உண்டு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா மாசியில தான் மகா சிவராத்திரி வரும். மாசி அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். இதெல்லாம் விட மாசி மாதம் அப்படின்னாலே உடனே ஞாபகத்துக்கு என்ன இருக்கும்னா மாசி மகம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகமும் மீதி 11 ஆண்டுகள் மகம் அப்படின்னும் நம்ம எல்லாராலையும் ஆண்டுதோறும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விசேஷம். அந்த மாசி மகத்தன்னைக்கு, அதை குறிப்பாக சொல்லப்போனால் வரக்கூடிய சனிக்கிழமை பௌர்ணமி திதியில மகா நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நல்ல நாளில் குறிப்பாக கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் நீராடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன காரணம்னா, அந்த கும்பகோணத்தை சுற்றி உள்ள 12 சிவாலயங்கள், ஆதி கும்பேஸ்வரர் தொடங்கி அபிமுகேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் உள்ளிட்ட பல சிவாலயங்கள் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 சிவாலயங்கள். அந்த சிவாலயங்கள் இருக்கக்கூடிய சுவாமிகள் எல்லாம் அந்த மகாமக குளத்தை சுற்றி இருக்கக்கூடிய மண்டபப்படி மண்டபங்கள்ல வந்து சமகாலத்துல பூஜை நடைபெற்று சமகாலத்துல வந்து தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குளத்துல சுவாமி அஸ்திரதேவர்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானுடைய உற்சவ மூர்த்தத்தை கொண்டு வந்து குளத்துல முங்குவாங்க. அந்த தீர்த்தம் ஆடுற நேரத்துல நாம போய் அந்த குளத்துல நீராடும் போது நம்முடைய 7 ஜென்ம பாவங்களும், அதாவது ஜென்ம ஜென்மங்களா, இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, ஏற்கனவே செய்யப்பட்ட 7 ஜென்மங்கள் பிறந்திருக்கோமோ இல்லையோ, இல்லை அடுத்து மீண்டும் இன்னும் பிறக்க போறோமோ, அந்த பாவங்களை எல்லாம் கூட தொலைத்த அந்த புண்ணியம் நமக்கு கிட்டும். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு மாதம், அற்புதமான ஒரு விசேஷம். என்னால் போய் மகாமக குளத்துல கூட்டத்துல நீராட முடியாது அப்படின்றவங்க அந்தந்த இடங்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய கடல், குறிப்பா நமக்கு வந்து திருமுனைப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் தென்னார்காடு மாவட்டம், தற்போதைய கடலூர் மாவட்டம். அதுல நம்ம கடற்கரை, அதாவது குறிப்பா எல்லாருக்குமே தெரியும், வெள்ளி கடற்கரை, சில்வர் பீச்னு சொல்லுவாங்க. அந்த பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடற்கரையில மாசி மகத்தன்னைக்கு நம்ம கடலூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமிகளும் வந்து தீர்த்தமாடுவாங்க. குறிப்பா கடலூர்ல மிகச்சிறந்த ஒரு ஆலயமா இருக்கக்கூடிய பாடலிபுத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பாதிரி புலியூர் பிரகன்நாயகி சமேத பாடலீஸ்வர பெருமாள் அவர் வந்து அன்னைக்கு தீர்த்தமாடுவார். அங்கே வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பரிவார தெய்வங்களும் எல்லா பெருமாள் கோயில் வைணவ கஷேத்திரங்கள்லேருந்து சக்தியாக இருக்கக்கூடிய மாரியம்மன், காளி, பிடாரி உள்ளிட்ட கஷேத்திரங்கள்லேருந்தும் எல்லா சுவாமிகளும் வந்து சமகாலத்தில் அங்கே தீர்த்தவாரி ஆகும். அந்த நேரத்தில் அங்கே போய் சுவாமிகள் எல்லாம் தீர்த்தமாடக்கூடிய அந்த நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னா, நம்ம திருக்கோவிலூர் வைணவ ஸ்தலங்கள்ல 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் திருவிக்கிரம பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாமனாவதாரத்துல மகாவிஷ்ணு மூன்று உலகங்களையும் காலால் அளந்த ஸ்தலம். அந்த கோவில்ல இருந்து அன்னைக்கு உற்சவமூர்த்தி தோல்லையே திருக்கோவிலூர்ல இருந்து நம்ம கடலூர் வெள்ளி கடற்கரைக்கு தீர்த்தமாடுறதுக்காக வருவார். அந்த பெருமாளும் நம்ம பாடலீஸ்வரன் கோவில் மகாதேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலீஸ்வர பெருமானும் ஒரு சேர தீர்த்தமாடக்கூடிய அந்த நேரத்துல நாமும் தீர்த்தமாடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏழு ஜென்ம பாவங்களும் எல்லாமே தகுடு பொடியா ஆகிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட அந்த சிறந்த நாள்ல எல்லாரும் போயிட்டு கண்டிப்பா தீர்த்தமாடுங்க. அப்படி முடியாதவர்கள், என்னால முடியாது, பஸ் ஏற முடியாது, என்னை கூட்டிட்டு போக ஆள் இல்லை, என்னால் நடக்க முடியல, உடம்பு முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நம்ம வீட்டில் இருக்க தண்ணி அதை எடுத்து அன்னைக்கு அந்த கடற்கரையில் இந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக தீர்த்தமாகவும் அந்த கடல் தீர்த்தமாகவும் நினச்சி அந்த தீர்த்தத்தை சிவபெருமானே இந்த மகாத்தன்னைக்கு இந்த புண்ணிய தீர்த்தத்தை நாங்கள் ஆடுறோம், எந்த பாவங்களும் எங்களை தீண்டாமல் சிறந்த முறையில் எங்களையெல்லாம் காத்து ரட்சிங்க அப்படின்னு சொல்லி அந்த தண்ணீரை குளிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமியை விபூதியை பூசி நமஸ்காரம் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் மகத்தன்னைக்கு இன்னொரு முக்கியமான விசேஷம், இறைவனுக்கு மட்டும் அன்னைக்கு உகந்ததல்ல, நம் முன்னோர்களுக்கும் உகந்தது. நம்முடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய நீத்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நீத்தார் கடன் சொல்லுவாங்க. அந்த கடன் இல்லாமல் என நிறைய விசேஷங்கள் உண்டு. அதாவது மகாலயபட்சம் உள்ளிட்ட சில விசேஷங்கள் வந்து இறந்தோருக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய விசேஷங்கள். அதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த மகம். அந்த மகத்தன்னைக்கு தர்ப்பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய எள்ளும் தண்ணீரும் அந்த இறைக்கக்கூடியது. அதாவது நம்ம முன்னோர்களுக்கு நாம செய்யக்கூடிய ஒரே கடன் அது மட்டும்தான். அந்த கடன் அன்னைக்கு செய்யறதால அவர்களுடைய ஆன்மா சிவலோக பதவி அடைஞ்சு நல்ல சிறப்பான முறையில் எம்பெருமான் திருவடியை அடையும் அப்படின்றது நம்பிக்கை. ஆதலால் நம்ம வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை கண்ணால பார்த்த எல்லாரும் கண்டிப்பாக முடிந்தவரை அன்னைக்கு கும்பகோணத்தில் மகாமக குளத்திலேயோ, முடியாதவர்கள் நம்ம கடலூர் வெள்ளி கடற்கரையில் இருக்கக்கூடிய தேவனாம்பட்டினம் வங்காள விரிகுடா கடல்லையோ, அதுவும் முடியாதவர்கள் அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்லையோ பெருமாள் கோவில்கள்லையோ அம்மன் கோவில்களில் இருக்கக்கூடிய குளங்கள் கூட இருக்கலாம். அந்த குளத்தையே மகாமக குளமாக எண்ணி போய் தீர்த்தமாடுங்க, அதில் போய் குளிங்க. அப்படியும் அந்த நீர் வசதி இல்லை, தண்ணீர் வத்தி போயிருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை முன்னாடி சொன்ன மாதிரி இதை மகாமக குளத்தினுடைய தீர்த்தமாகவும் நம்ம வெள்ளி கடற்கரையுடைய தீர்த்தமாகவும் நினைச்சு அதில் தீர்த்தமாடி வீட்டில் இருக்கக்கூடிய எம்பெருமான பரிபூரணமாக வணங்கி அன்னைக்கு எல்லா நலன்களையும் பெறுங்க. ஏன்னா சிவபெருமான் நம்ம எங்கெல்லாம் நினைக்கிறோமோ அங்கெல்லாம் கண்டிப்பாக இருப்பார். ஆலயம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ஆலயத்துக்கு வர முடியாதவர்கள் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்லி நம்ம திருமூலர் சொல்லியிருக்கார். உள்ளமே பெரும் கோயில், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஊனும் சதையுமே ஆலயம். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், நம்ம வாயி அந்த கோயிலுக்கான கோபுர வாசல். தெள்ளத்தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். எல்லாமே கரெக்டாக தெரிஞ்சவங்களுக்கு, அதாவது இது இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சவங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவனா இருக்கக்கூடிய உயிரே சிவலிங்கம். கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கேன்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடிய ஐம்புலன்களுமே ஆகச்சிறந்த தீபங்களா அந்த கோயிலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக ஆலயம் சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டிலேயே எம்பெருமான நினைச்சு நல்ல சிறந்த முறையில் வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷத்திலிருந்து மகத்தை ஒவ்வொரு வருஷமும் சிறந்த முறையில் அன்னைக்கு தீர்த்தமாடி எம்பெருமான் திருவருளை பெற்று பயன்பெறுமாறு வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நமது இறையருள் தேடி பகுதியில் காண்போம். சிவாய நம. நன்றி.